ஆக்கள் இப்போ லைனாக வந்து கொண்டிருக்கணும். அடுத்த மாடும் பட்டிக்கு போகுது. நேராக போய் நம்ம ஆக்கள் பட்டிக்கு. இந்த கச்சான் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா?
ம் இது கொஞ்சம் விழுந்துருக்கு கச்சான்.
இப்படி விழுந்தா நட்டம் இல்லை, பாடு வர்றதுலேயும் பிரயோசனம் இருக்குது.
ஓ, கழுவ கழுவ மண் வந்து இருக்கு.
ம்
சரி, தண்ணி தானே தேவையான தண்ணி இருக்குபடியாக கழுவுவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்தில் இருக்கிற கஜானா பிடிங்கி தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு கஜானா அவியல் செய்ய போகிறோம். கூடுதலாக வந்து இப்போ மழை காலம், மழை காலத்துக்கு வந்து எப்படியும் ஒரு பின்னேற்றம் ஒரு சுட சுட ஏதாவது சாப்பிடணும். அப்போ எங்களுக்கு இப்போ கஜானா அவிக்கிற பருவம் வந்துட்டு இப்போ நாங்கள் இப்போ கஜானா பிடிங்கி தான் நல்ல ஒரு கஜானா அவியல் ஒன்று இன்றைக்கு அவிக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா எங்கேயம்மா நடந்து போகிறீங்க
நாங்கள் இன்றைக்கி கூட கச்சான் தோட்டத்துக்கு தான் தம்பி போகிறோம். கச்சான் முடிஞ்சா விற்க போகிறோம்.
இன்றைக்கு? என்ன
ஓ, கன நாளாக போச்சு கச்சானை வச்சு சாப்பிட்டு.
அதை விட கஜான இப்போ அவிக்கிற பருவம் வந்துட்டுது.
ஓ, நல்ல பருவம் ஆயிருக்கு கச்சான்.
ம்
கச்சான் நிறைய கிடைக்காதானே, கிடைக்கிற நேரத்தில் பிடிஞ்சா வச்சு போடணும்.
அதுதான். அதை விட மழக்குணமும் கட்டுது.
நாங்களும் இந்த பின்னர் டைம்லாம் கச்சானை வச்சு சாப்பிட்றோம். நாங்கள் மழை நேரங்களில் பின்னர் டைமில் எல்லாரும் கூடி இருந்து சாப்பிடக்கூடிய ஒரு டைம் தானே இரவு நேரம்.
ம்
அப்போ அப்படி இருந்து சாப்பிடுவோம். அப்படி
அப்போ கஜானா பிடுங்குவோம் வேணாம்மா.
ஓ, கச்சானை போடுவோம். எல்லாரும் ஒன்று கூடி இருந்து சாப்பிட்ற நேரம் தான் அந்த நேரம். சரி, பிடுங்கி பார்ப்போம். இது மாதிரி அளவு கச்சான் தானே, கொஞ்சம் விழுந்த குறைவு.
அவிக்கத்தான் நல்ல பருவம் வேணாம்மா.
இது அவிக்க தான் பருவோம். இந்த கச்சா கொஞ்சம் பிஞ்சாயிருக்கு தம்பி, அங்கால நாங்கள் போய் பிடுங்கி பார்ப்போம். இது புறகு போட்ட கச்சான்.
ம் இந்தியாலையும் கச்சான் தோட்டம் தான்.
ஓ, எல்லாம் கச்சான் தோட்டம் தான்.
இதில் விழுந்துருக்கு கச்சான் நம்ம.
இது கொஞ்சம் விழுந்துருக்கு. இது நல்லா அவிக்கிற பருவம். ஆகவும் முத்த கூட அவிக்கிறது இது. சரி, நாங்கள் இதில் பிடுங்குவோம்.
அந்த மேரி டைம்ன்றபடியாக கச்சான் இந்த விழுற கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஓ, மேரிக்கு குறைவு தான் நடுக்க மழை. உங்களோட கூடையில் போடுற கச்சான் மாதிரி வராது.
வீரம் இருக்கு நம்மா,
ஓ, பிடுங்கக்கூடிய ஈரம் இருக்கு.
பரவாயில்லை விளைச்சல்.
அதான் மாதிரி காலத்து கச்சான் தானே.
பாருங்க எப்படி இருக்குண்டு. அதை விட இந்த செம்பாட்டு கச்சான் தான் நல்ல சுவையாக இருக்கும்.
இது ஒரு போக இல்லை தானே தம்பி, இது ஒரு இடப்போ கச்சான் தானே.
ம்
மழைக்கு தக்க விளைஞ்சிருக்கணும்.
ம்
என்ன செம்பாட்டு தரையில கொஞ்சம் மண் உடம்பு இருக்கும், நல்லா கழிஞ்சு இருக்கும்.
இந்த செம்பாட்டு கச்சாந்தனமா நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட.
இதுதான் திரும்பி வாங்குறது.
ம்
நீங்கள் கொஞ்சம் அடுக்கி போட்டால் ஆகி போயிடுது.
பிடுங்கி அடிக்கினா சுகம் ஆயிடுது.
ஒரே இடத்துல இருந்து ஆஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
கஷ்டப்பட்டதுக்கு பிரயோசனம் இருக்கு. நம்ம
அதுதான் கஷ்டப்பட்டால் ஒரு பிரியோசனம் கிடையாது நாங்கள். அப்பதான் சந்தோஷமா இருக்கு.
தொடர்ச்சியாக மழை பெய்கிற வழியாக அந்த புல்லு வேணும் பாருங்க, உடனே உடனே வளருது புல்லெல்லாம்.
புல்லு பெய்யுற மழை தானே,
அடிக்க தேடி கண்டுபிடிக்கிறான் கஷ்டம்.
கொஞ்சம் வளர்ந்துட்டு நடுக்க மழை பெய்தபடியா
ம் இப்படியே எங்களுக்கு தேவையான கச்சானெல்லாம் பிடுங்கி எடுப்போம்.
இது கொஞ்சம் முடிஞ்சுனா காணும்.
ம் பாருங்க, கச்சான் நிலத்துக்கு இருக்கிறபடியா இப்போ முத்தினபடியா நிலத்துக்கு இருந்தால் முளைக்குது கச்சான். ஒரு கச்சான்லாம் முளை வந்திருக்கு. தொடர்ச்சியாக ஈரம் இருக்கிறபடியா கச்சான் முத்தினாலும் நிலத்துக்கு இருந்தால் முளை வலிக்கிட்டுரும். அதுக்குள்ள நாங்கள் பிடுங்கி எடுக்கணும்.
கச்சான் மெட்ட பயிர்கள் மாதிரி விளைஞ்சிட்டு இருந்தால் விடக்கூடாது.
ம் பிடுங்கிடணும், அந்த பருவத்துக்கு பிடுங்கிடணும்.
ஓ எல்லாம் முளைச்சிடும். நாங்கள் இப்போ உங்களுக்கு தேவையான கச்சான் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கச்சானை உண்டு உண்டா ஆஞ்சி எடுக்க போகிறோம். ஆஞ்சி எடுத்து நல்லா கழுவோம்.
ம்
மண் பாருங்க, இவ்வளோ மண் இருக்குண்டு.
ஆக்கள் வேற வேற உடனே உடனே பிடுங்கி அவிக்கலாம்.
அதுக்கு நடுக்க இருக்காது கச்சான்.
இப்போ ஹஜ்ஜானும் பில்லு என்னம்மா.
இப்போ கொஞ்சம் இல்லை. இப்படியான டைமில் கச்சான் கிடைக்கிறது பூரா இனி மார்கழி தையில் தான் கச்சான் ஜனமெல்லாம் பிடுங்குது.
ம் இந்த கச்சான் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா?
ம், இது கொஞ்சம் விழுந்துருக்கு கச்சான்.
இப்படி விழுந்தா நட்டம் இல்லை, பாடு வர்றதுலேயும் பிரயோசனம் இருக்கு.
ஓ, இந்த கச்சான் பெரியண்டபடியால் ஒரு பாய் கச்சான் ஆகி ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு ஆள் இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு பேக் ஒன்றரை பேக் ஆகிடும். சில இடத்துல கிலோ கணக்கு, எங்களோட இடத்துல பேக்கு கணக்கு, பேசன் கணக்கு, பேக்கு கணக்கு.
ம் பாருங்க எவ்வளோ மண் இருக்கண்டு.
அது நாங்கள் கொண்டு நாலஞ்சு தண்ணியில் படியாக கழுவி விட போகணும். மண்ணு
ம் ஆமாம், மழை தோறுது மழை தோறுது.
மழை தூரும், மழை பெருசாக பெய்யாது, சும்மா தூரும்.
ம்
மதியம் இப்படி தான் இருக்கா தூரும்.
மழைக்கா நனைஞ்சு நனைஞ்சாண்டாலும் பரவாயில்லாம கச்சான் ஆஞ்சு எடுத்து கொண்டு போயிடணும். பிடுங்கின கச்சான் அநியாயம். மழை ஒன்று வந்தது அப்படியே காத்தோட மழை அப்படியே போயிட்டுது. ஆமாம், இந்த குளியலெல்லாம் வாஞ்சி எடுத்துக்கொண்டே அப்படியே நாங்கள் மாட்டுக்கு போடலாம்.
அதான் நான் எல்லாம் வாங்கி அஞ்சு ஒரு இது அடுக்கிறேன், கொண்டு மாட்டுக்கு போடுவோம். கொண்டு மாடு இதெல்லாம் விரும்பி சாப்பிடும் கச்சாங்குழியை.
இப்போ மாடுகள் இப்போ பின்னர் டைமுக்கு எல்லாரும் பட்டிக்கு வருவினோம்.
இதை கொண்டு போட்ட உடனே எல்லாரும் வந்துருவினோம். ஒரு தடவை பின்னால் ஒரு தடவை விரும்பினோம்.
அதை விட இந்த தோட்டத்தில் கச்சான் பிடுங்கி ஆயிரதை எவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னம்மா
அதுதானே,
என்னம்மா திருப்பி சாதுவா மழை துளி ஒன்று ரெண்டு விழுது.
அதுதான் நம்ம மழை பெய்ய தொடங்க போதும் உடம்பு.
அப்போ நாங்கள் கச்சான் எடுத்துக்கொண்டு அங்கே போவோம் வீட்டடிக்கு.
அதுதான் தனியாக போவோம்.
ம்
இந்த மழை தூரம் வரைக்கும் நனையக்கூடாது.
அதுதான்
மழை இல்லாட்டி காஞ்ச எடுக்கலாம். இதில் வச்சு மழையாக இருக்குது, தூருது மழை.
இப்படியே பிடுங்கின கச்சானெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த தென்னந்தோப்படிக்கு போவோம்.
காஞ்ச வச்சா சரி சரி அங்கே போவோம்.
என்னம்மா சொல்லாமல் கொள்ளாம வலிக்கிட்டுட்டீங்க?
மழை தூரம் அதான் அந்த சொன்னார்கிட்ட இருக்கணும்.
அம்மா பயப்படுறா, மழை தூரெல்லாம் நனைஞ்சா தடிமன் காய்ச்சல் வருமாண்டு.
அதான் தம்பி, அதுக்கு முதல்ல நாங்கள்லாம்
பாதுகாப்பாக இருக்கணும்.
இருக்கணும்.
ம் இதுக்குள்ள இருக்கலாமாண்டா இருப்போம். மழைத்தூறல் குறைவாண்டா அம்மா வந்து இப்போ சின்ன தென்னம்பிள்ளைக்குள்ளே இருந்துட்டா.
ஓரளவு மழை தூரம் தாங்கி பிடிக்கும்.
ம் இப்படியே கச்சானெல்லாம் வாங்கி எடுப்போம்.
உங்களுக்கு தேவையான கச்சானே ஆஞ்சு எடுப்பேன் நான்.
நல்ல சின்ன சின்ன கச்சான அம்மா.
ஓ, இது கச்சான் சின்னனா இருக்கு, ஆனால் முத்திட்டு சின்ன கச்சான்.
யானை வந்தாலும் கச்சான் அப்படியும் சாப்பிட்டுட்டோம்.
ஓ, அதுதான் பயம்.
இரவு மங்கால பக்கத்து காணிக்கு வந்தது. அப்படியே மரம் மரமா அப்படியே சாப்பிடுங்க கச்சானு.
விடிய பார்க்க மரம் மட்டும்தான் இருக்கும். அதை விட எல்லாம் உலக்கி போடும்.
இப்படியே பிடிங்கி
மழையும் பெய்யக்க வந்துன்னா முழுக்க உலக்கி போடும், ஒன்றும் பிடுங்கி எடுக்க இயலாது.
ஓ உலக்கி போட்டு இப்படியே பிடிங்கி பிடிங்கி இப்படியே அடிக்கச்சானே அப்படியே சாப்பிடும்.
ஆமாம், இப்போ வந்து ஒரு மரத்தில் எத்தனை கஜான் விழுந்திருக்கும்?
ஒரு மரத்தில் ஒரு சராசரி பதினஞ்சு கச்சான் இருபது கச்சான் விழுந்துருக்கு. ஆனால் கூட காலம் பண்ணாலும் எழுபத்தஞ்சு எண்பதும் விழும்.
ம்,
இது மாதிரி காலம் தானே,
பதினஞ்சு இருபது விழுந்தாலும் பரவாயில்லைண்ணே.
நட்டம் இல்லை.
போட்டு பிடுங்கி பாடுபட்டா காசு வரும். கூலி கொடுத்து செய்தால் நட்டம்.
நாங்கள் பாடுபட்டால் தான் லாபம்.
ம்,
ஆனால் தனியாக செய்யல அது கச்சான் வேலை ரெண்டு மூணு பேர் போகணும்.
பாருங்க எப்படி இருக்கு கஜான்.
மாதிரி காலம் தண்ணி கட்டுற வேலை ஒன்றும் இல்லை, மற்ற வேலையெல்லாம் செய்யணும்.
ம், இந்த பின்னேற டைம் வழியாக பாருங்க, அந்த குருவிகள் எல்லாம் அந்த தங்களோட இருப்பிடத்தை நோக்கி போயினும். எவ்வளோ பறவைகள் உண்டு பாருங்க. பொழுது வர்ற டைம் அல்லோ. அதை விட அந்த மழை மப்பு.
மழை காலத்துல கொஞ்சம் நேரத்துக்கு போகணும்.
ம், நிறைய பறவைகள்
இங்கே மரத்துல இருக்க போகணும்.
அப்படியே திரும்பி வரையணும். மக்கள் போனாக்கள் அப்படியே திரும்பி வரையணும்.
நம்ம நாங்கள் கச்சான் முழுக்க ஆஞ்சு எடுத்துட்டோம். கச்சான்ல கூடுதலான மண் இருக்கிறபடியாக கொண்டு கிணத்தடியெல்லாம் கழுவணும் படிவாய். நாலஞ்சு தண்ணியில கழுவி எடுக்கணும் படிவாய்.
அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கிணத்தடிக்கு தான் போகணும்.
கிணத்தடி தான் போவோம்.
அப்போ கொண்ட கழுவோம் நம்ம கிணத்தடியில் வச்சு
ஓ கிணத்துல கொண்டு வர வடிவாய் கழுவலாம். கிண தண்ணி அள்ளி ஊற்றி நல்லா மண் இல்லாமல் வடிவாக கழுவி எடுப்போம்.
அப்படியே போவோம் கிணத்தடிக்கு.
அப்படியே போய்கொண்டே இருக்கிறோம். நாங்கள் இப்போ கச்சான் கழுவுறது கிணத்துல தண்ணி அள்ளுவோம். தண்ணியை ஊற்றி கழுவுவோம். மண் கூடுதலாக இருக்கு. வடிவாக கழுவி எடுப்போம். மண் கூட கூடுதலாக இது ஒரு தண்ணி ரெண்டு தண்ணியில கழுவி எடுக்கும்.
விளையாட்டு தண்ணியில் கழுவி எடுக்கணும் போலோட.
ஓ நல்லா அவ்வளோ மண்ணா இருக்கு.
அவ்வளவும் செம்பாட்டு மண்.
ம்
அப்புறம் ஊற்றி கழுவுவோம் இருக்கான். கழுவ கழுவ மண் வந்து இருக்கு.
ம்
சரி, தண்ணி தானே தேவையான தண்ணி இருக்கு, படியாக கழுவுவோம்.
இப்படியே கச்சானெல்லாம் கழுவி எடுப்போம்.
வடிவாக கழுவி எடுப்போம். மண் இல்லாத பெருமட்டும் கழுவுவோம். தண்ணி இருக்கு, தேவையான தண்ணி அள்ளி ஊற்றி கழுவுவோம் வடிவா.
ம்
சரி, நான் தண்ணி அள்ளுறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவினா காணும். வா, இது போய் ஊற்றுவோம். மண் குழஞ்சிட்டு கொஞ்சம் செம்பாடு இருக்கிற பேரு தண்ணி. இந்த செம்பாட்டு கச்சான் கழுவ கழுவ செம்பாடு இருக்குது நம்ம. இதோட நாங்களும் ஆறாவது தான் கழுவி இருக்கிறோம் இந்த செம்பாட்டு கச்சான்ன்றபடியா.
ம்
இனி நாங்கள் கழுவி வடித்து பானைக்கு போடுவோம். மண்ணில் உள்ள கச்சான்டா இப்படி கழுவ தேவையில்லை.
ஓ, அது கழுவவே தேவையில்லை, வெள்ளையாக தான் இருக்கும் கச்சான்.
ஒரு தண்ணியில் அலசி விட்டாலே சரி. இப்போ நாங்கள் கச்சான நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம் மண் இல்லாமல். சரி, அளவான தண்ணி விடுவோம். ஆக கூட தண்ணி விட தேவையில்லை, ஒரு அளவு தண்ணி விட்டால் காணும். இவ்வளோ தண்ணியும் காணும். இதோட வந்து நாங்கள் அளவான உப்பு சேர்ப்போம். ஆக கூடவும் போடக்கூடாது. நல்லா குலுக்கி விடுவோம். உப்பு சேரட்டும். வடிவேன்
அப்போ நாங்களே அடுப்பை மூட்டலாம்.
அடுப்பை மூடி அவிய வைப்போம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கச்சானே அவிய வைப்போம். வடிவா மூடி விட்டால் கதியில் அவிஞ்சிடும்.
கச்சான் அவிக்கிற இடம் வந்து தென்னந்தோப்பு.
எப்படி இருக்கும்? மழை பெய்து பெய்து நல்லா புல்லும் முளைச்சிது.
ம்
நல்லா அடுப்பு எரிச்சு விட்டா சரி.
கச்சான் இப்போ அவிஞ்சு ஒன்று இருக்கு. தென்னந்தோட்டத்துக்குள்ளே கச்சான் அவியல். மாடுகளை கொண்டு வந்து இப்போ கச்சாங்குள்ள போட்டிருக்கு. இப்போ மாடுகள் சாப்பிடுது பாருங்க. இன்னும் மாடுகள் வேற இருக்கு.
இங்க பாருங்க, ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஆக்கள் இப்போ லைனாக வந்து கொண்டிருக்கணும். அடுத்த மாடும் பட்டிக்கு போகுது. நேராக போய் நம்ம ஆக்கள் பட்டிக்கு.
நாங்கள் எல்லாம் திறந்து பார்ப்போம். வாங்கிட்டு கொண்டு நல்லா கொதிச்சுட்டு தான் தான் இருக்கும்.
ம்
பார்ப்போம், எடுத்து பார்ப்போம். ஒரு கப்பியாச்சு வச்சு பார்த்தா தான் தெரியும்.
பொழுது போட்டு கொண்டு வருது.
அமைஞ்சிடுது தம்பி.
அப்போ இறக்குவோம்.
உறாக்கலாம் இறக்குவோம். நாங்கள் இறக்கி வைப்போம். நல்லா அமைஞ்சிடுது. நாங்கள் படிச்செடுப்போம்.
அகப்பையாலேயே படிக்கலாம்.
அது கண்ணாக போதானே.
ம்
நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் ஆற வைப்போம்.
ஆற வச்சுட்டு சாப்பிடுவோம்.
ஆறுனா ஆறுனா தான் சாப்பிடலாம்.
இப்போ கச்சானெல்லாம் அவிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டோம். இனி நாங்கள் எங்களோட வேலையை ஆரம்பிப்போம். சாப்பிட்ற வேலையை. நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு. அதை விட அம்மா வந்து கணக்கான உப்பு போட்டு அவிச்சிருக்கிறான். தரமாக தான் இருக்கு கச்சான் அவியல். இது வந்து என்ன செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம். பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து உடாச்சி தரணும். நாங்கள் மலை மலண்டு சாப்பிடணும். அதை விட முக்கியமானது வந்து இந்த கச்சான் வந்து அவிக்கிறதுக்கு ஒரு தரமான பருவத்தில் இருக்குது. ஆக பிஞ்சும் இல்லை, ஆக முத்தலும் இல்லை. நல்ல ஒரு பருவம், சாப்பிட தரமாக தான் இருக்கு கச்சான். அதை விட ஒரு இளஞ்சூட்டோட சாப்பிடணும், இன்னும் நல்லா இருக்கு. கூடுதலாக வந்து இந்த பின்னர் டைம், இந்த மழை டைம், அப்படியே டைமுக்கெல்லாம் சாப்பிடணும் கச்சான். சொல்லவே தேவையில்லை. அதை விட உடனே பிடுங்கி உடனே அவிச்சு சாப்பிடக்க சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கு. தோட்டத்திலே பிடுங்கி தோட்டத்திலே அவிக்கணும். கூடுதலாக இப்படி உங்களுக்கு நேரம் கிடைக்க இங்கே தோட்டத்தில் போய் கச்சான் வாங்கி அவிச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். என்ன, மீண்டும் ஒரு அடுத்த நாளில் சந்திப்போம். பாய் பாய்.